வணக்கம் மக்களே, நான் விஜய் ஜிபி. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இது திருக்குறள் சொன்னது. மனித குல வரலாறுல அரசாட்சிங்கிறது வந்து அதில் போருங்கிறது தவிர்க்க முடியாததாகி போனாலும் கூட அதில் தன்னாட்டு மக்களை மட்டும் பாதுகாக்காமல் போர் செய்யும் எதிர்நாட்டு மக்களையும் அவர்களையும் மனிதர்களாக மதித்து போர் செய்வதுதான் அறம். அப்படிப்பட்ட அறம் தமிழர்களின் போர் மரபுல உண்டு. ஆனால் காலங்கள் ஓட ஓட கடந்த பல நூற்றாண்டுகளாக நடந்த பல போர்கள் எல்லாமே இந்த அறம் தவறிய மனிதத்தன்மையற்ற போர்களாகவே இருந்திருக்கு. இருவேறு நாடுகளுக்கு மத்தியில் மக்களுக்குள்ள வேற்றுமை இருக்கலாம், ஆனால் அதை போருக்கு எடுத்துட்டு போறது அந்த இரு நாட்டு தலைவர்களோட முடிவு தான். அதுல இரண்டாம் உலக யுத்தம் முக்கியமான ஒன்று. அதை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த பியானிஸ்ட் திரைப்படமும் அதுக்கு ஒரு முக்கியமான சாட்சி. இதுக்கு முன்னாடி உலகத்துல நடந்த இப்பவும் நடந்துகிட்டு இருக்க பல போர் நிகழ்வுகளுக்கு இந்த படத்துல வர பல காட்சிகள் ஒரு துளி உதாரணம். அழுது சாகின்ற குழந்தை, அழுகி கிடக்கின்ற பிணங்கள், கொலை, கொள்ளை, இன்னும் பல மனிதாபிமானமற்ற செயல்கள் எல்லாமே உதாரணம். இந்த படத்துல ஒரு காட்சியில வெளியே சத்தம் கேட்டா மாட்டி போன அந்த பியானிஸ்ட் சத்தம் இல்லாம தான் மனக்குமுறலை உள்ள வச்சுக்கிட்டு அந்த பியானோ மேல கைப்படாம தனக்கு மட்டுமே கேட்குற மாதிரி சைகையில வாசிப்பாரு. அது அந்த பியானிஸ்டோட மனக்குமுறல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலக மக்களோட அமைதிக்கான குமுறல் தான் அது. ஜாதி, மத, இன, நிற வேறுபாடு என்ற போருக்கு காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் தான் எதிரில் இருப்பவனும் தன்னை போல ஒரு உணர்வு கொண்ட மனிதன் தான் அப்படின்றத நினைச்சாலே போதும், இங்க போரே இருக்காது. எதிரி நாட்டு மக்களை கூட அந்த மனிதத்தின் கண் கொண்டு பார்ப்பவனே ஆகச்சிறந்த மனிதன், தலைவன். மனிதம் மட்டுமே இங்கு நிலையானது. அதைத்தான் இந்த பியானிஸ்ட் திரைப்படமும் நமக்கு உணர்த்துகிறது. மனதில் மனிதம் கொண்டு வாழும் ஒவ்வொருவரும் இறையே. நன்றி.